என் தங்கமே, இந்த வீடியோ உனக்கான அறிகுறி. இது சாதாரணமாக உன் கண்களில் பட்ட ஒரு காட்சி அல்ல. உன் வாழ்க்கையில் நீ சோர்ந்த தருணத்தில், உன் மனம் அதிகமாக கனமான நேரத்தில், உன் உள்ளம் அமைதியை தேடி அலைந்த அந்த நொடியில் தான் இது உன்னை வந்து சேர்ந்திருக்கிறது. அதற்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. இன்று முதல் அம்மன் காப்பு உன்னை மெதுவாக சூழ ஆரம்பித்துவிட்டது. நீ எத்தனை நாட்களாக உன் வேதனையை வெளியில் காட்டாமல் சுமந்து வந்தாய் என்பதை நீயே மறந்திருக்கலாம். ஆனால் அம்மன் மறக்கவில்லை. நீ இரவுகளில் பேசாமல் விழுங்கிய கண்ணீர், நீ பகலில் சிரிப்புக்குள் மறைத்த வலி, நீ யாரிடமும் சொல்லாமல் பொறுத்து கொண்ட அவமானங்கள் எல்லாம் அம்மன் பார்வையில் இருந்து கொண்டே தான் இருந்தது. அதனால் தான் இன்று இந்த அறிகுறி உன்னை தேடி வந்திருக்கிறது. அம்மன் காப்பு என்பது வெளியில் சத்தமாக தெரியாது. அது உன் வாழ்க்கையை ஒரே நாளில் மாற்றிவிடும் அதிசயமல்ல. அது உன் மனத்துக்குள் மெதுவாக ஊறி, உன் பயங்களை கரைத்து, உன் குழப்பங்களை தெளிவாக்கி, உன் பாதையை பாதுகாப்பாக மாற்றும் சக்தி. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அந்த பாதுகாப்பு உன்னோடு பயணம் செய்யும். நீ இதுவரை நினைத்து கொண்டிருந்தாய், எல்லாவற்றையும் நான் தான் சமாளிக்க வேண்டும் என்று. அது உன் நல்ல மனதின் அடையாளம். ஆனால் இனிமேல் அவ்வளவு சுமை உனக்கு தேவையில்லை. சில போராட்டங்களை அம்மனிடம் ஒப்படைக்கலாம். சில கண்ணீரை அம்மனின் பாதங்களில் வைக்கலாம். அந்த ஒப்படைப்பு பலவீனம் அல்ல, அது நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு அம்மன் ஒருபோதும் வீ மாற மாட்டாள். இன்று முதல் உன் வாழ்க்கையில் நடக்கும் சில மாற்றங்களை நீ கவனிப்பாய். முன்பு உன்னை அச்சுறுத்திய விஷயங்கள் இப்போது உன்னை அணுக முடியாமல் நின்றுவிடும். முன்பு உன்னை கலங்க வைத்த வார்த்தைகள் இப்போது உன் உள்ளத்தை எட்டாது. காரணம், உன்னை சுற்றி ஒரு மறைமுக கவசம் உருவாகியிருக்கிறது. அது கண்களுக்கு தெரியாது. ஆனால் அதன் தாக்கம் உன் வாழ்க்கையில் தெளிவாக தெரியும். நீ கடந்த காலத்தில் அனுபவித்த துரோகங்கள், இழப்புகள், தோல்விகள் எல்லாம் உன்னை தாழ்த்த வரவில்லை. உன்னை இதற்காக தயார் செய்யத்தான் வந்தது. இன்று அம்மன் காப்பு உன்னை சூழும் போது அந்த அனுபவங்கள் உன் பலமாக மாறும். இனிமேல் யாரும் உன் மன அமைதியை எளிதில் குலைக்க முடியாது. உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தடைப்பட்டது போல இருந்தது. வழி முடிந்தது போல தோன்றியது. அது முடிவு அல்ல, அது திசை மாற்றம். அந்த திசை மாற்றத்தில் தான் அம்மன் உன் கையை பிடித்து வழி காட்டுகிறாள். நீ பாதை தெரியாமல் இருந்தாலும் பயணம் பாதுகாப்பாக இருக்கும். நீ நம்பிக்கையோடு நடந்தால் போதும். இன்று முதல் நீ அதிகம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. உன் உண்மையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அமைதியாக இரு. அந்த அமைதியில் தான் அம்மன் உனக்காக வேலை செய்கிறாள்.
சில பிரச்சனைகள் உனக்கு தெரியாமலே தீரும். சில எதிரிகள் தானாகவே விலகுவார்கள். சில வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன் மனம் இனிமேல் காரணமில்லாமல் கலங்காது. காரணமில்லாமல் பயப்படாது. உன் உள்ளத்தில் ஒரு உறுதியான குரல் எழும். நீ பாதுகாப்பில் இருக்கிறாய் என்ற உணர்வு அது. அந்த உணர்வே அம்மன் காப்பின் முதல் அடையாளம். உன் உறவுகளில் தெளிவு வரும். யார் உன்னை உண்மையாக நேசிக்கிறார்கள் என்று உனக்கு புரியும். இந்த உண்மையான பயணத்தில் நீ இனிமேல் தனியாக நடக்கவில்லை. உன் உள்ளம் உன் கையை பிடித்து நடக்கிறது. முன்பு நீ உன் மனத்தை இழுத்துச் சென்றாய். இப்போது அது உன்னை வழிநடத்துகிறது. அந்த மாற்றமே உன் வாழ்க்கையில் நடந்த மிக நுண்ணிய அதிசயம். உன் நாள்கள் இப்போது சற்று மெதுவாக ஓடலாம். ஆனால் அந்த மெதுவில் நீ விழித்திருக்கிறாய். முன்பு வேகமாக ஓடிய நாட்களில் நீ உன்னை கவனிக்கவில்லை. இப்போது ஒரு கப் தண்ணீர் குடிக்கும் போதும், ஒரு மூச்சு விடும் போதும் நீ உன்னை உணர்கிறாய். அந்த உணர்வு தான் உன்னை உயிரோடு இருக்கச் செய்கிறது. உன் மனம் இனிமேல் எதிர்காலத்தை பயந்து பார்க்காது. அது வரும் என்று நம்பும். அந்த நம்பிக்கை உறுதியானது. அது கண் மூடி நம்புவது அல்ல. நீ கடந்து வந்த பாதையை பார்த்து பிறந்த நம்பிக்கை. நீ இதுவரை விழுந்தாய், எழுந்தாய், மீண்டும் நடந்தாய். அந்த அனுபவம் தான் உன் அடித்தளம். உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் மெதுவாக விலகலாம். அது உன்னை காயப்படுத்தாது. காரணம் நீ இப்போது புரிந்து கொண்டாய். எல்லோரும் நீண்ட பயணத்திற்கு அல்ல. சிலர் ஒரு கட்டம் வரை தான். அந்த உண்மை வந்தவுடன் விடைபெறுதலும் அமைதியாக மாறுகிறது. உன் உள்ளம் இனிமேல் தேவையில்லாத போராட்டங்களில் சிக்காது. எல்லாவற்றையும் நிரூபிக்க வேண்டும் என்ற கட்டாயம் குறைந்துவிட்டது. நீ யார் என்பதை நீ அறிவது போதும். அந்த அறிவு தான் உன் தோள்களை நேராக வைத்திருக்கிறது. உன் மனம் இப்போது மௌனத்தை பயப்படவில்லை. மௌனம் வெறுமை அல்ல என்பதை நீ உணர்கிறாய். அது உன் உள்ளத்தின் ஓய்வு. அந்த ஓய்வில் தான் உன் உண்மையான விருப்பங்கள் தெளிவாக கேட்கும். அந்த குரல் மென்மையானது, ஆனால் உண்மையானது. உன் வாழ்க்கையில் சில முடிவுகள் இன்னும் தெளிவாகாமல் இருக்கலாம். ஆனால் அதனால் நீ பதற்றப்பட மாட்டாய். எல்லாவற்றுக்கும் உடனடி பதில் தேவையில்லை என்பதை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். சில விஷயங்கள் நேரத்தோடு தான் வெளிப்படும். அந்த நேரம் வந்தவுடன் நீ தயாராக இருப்பாய். உன் மனம் இப்போது நம்பிக்கையை சத்தமாக பேசவில்லை.
அது அமைதியாக நடந்து காட்டுகிறது. நீ தினமும் எழுந்து வாழ்கிறாய். அது போதும். அந்த தொடர்ச்சி தான் நம்பிக்கையின் உண்மையான வடிவம். உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ உன்னை காயப்படுத்திக் கொண்டு பிறரை காப்பாற்ற மாட்டாய். உன் எல்லைகளை நீ மதிக்க கற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த எல்லைகள் சுவர் அல்ல, அவை உன்னை பாதுகாக்கும் கோடுகள். உன் உள்ளம் இப்போது கடந்த காலத்தை நினைக்கும் போது கசப்பாக இல்லை. அது ஒரு அமைதியான பார்வை. நடந்தது நடந்தது என்று ஏற்றுக்கொள்ளும் பார்வை. அந்த ஏற்றுக்கொள்ளுதலே உன்னை விடுவிக்கிறது. உன் நாள்களில் சில நேரம் சலிப்பு வரலாம். அதையும் நீ எதிரியாக பார்க்க மாட்டாய். அது உன் உள்ளம் ஓய்வு கேட்கும் ஒரு மொழி. அந்த மொழியை நீ இப்போது புரிந்து கொள்கிறாய். புரிதல் வந்த இடத்தில் போராட்டம் இருக்காது. உன் வாழ்க்கை இப்போது வெளியில் பெரிய மாற்றங்களை காட்டாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே ஒரு உறுதியான கட்டமைப்பு உருவாகியுள்ளது. அந்த கட்டமைப்பு தான் இனிமேல் வரும் எதையும் தாங்கும். நீ இனிமேல் உன் மதிப்பை பிறரின் பாராட்டில் தேட மாட்டாய். உன் அமைதியில் தேடுவாய். உன் நேர்மையில் தேடுவாய். உன் முயற்சிகளில் தேடுவாய். அந்த தேடல் தான் உன்னை உன்னிடமே சேர்க்கிறது. உன் மனம் இப்போது ஒவ்வொரு நாளையும் ஒரு பரிசாக பார்க்க ஆரம்பித்திருக்கிறது. எல்லா நாட்களும் இனிப்பாக இருக்காது. ஆனால் எல்லா நாட்களும் அர்த்தமுள்ளவை. அந்த அர்த்தத்தை நீ இப்போது உணர்கிறாய். உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் இன்னும் சரியாவில்லை போல தோன்றலாம். ஆனால் நீ இனிமேல் அதில் சிக்க மாட்டாய். சரியாகாத விஷயங்களுடன் கூட வாழ கற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த கற்றல் தான் உன்னை வலிமையாக்குகிறது. உன் உள்ளம் இப்போது உன்னை கைவிடாது. நீ எவ்வளவு சோர்ந்தாலும் அது உன்னுடன் உட்காரும். அந்த உட்கார்வில் தான் குணமடையும் சக்தி இருக்கிறது. உன் பயணம் இன்னும் நீளமானது. ஆனால் இப்போது நீ பயப்படவில்லை. காரணம், நீ உன்னை நம்ப ஆரம்பித்திருக்கிறாய். அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையின் மிக பெரிய ஆசீர்வாதம். நீ மெதுவாக முன்னே நகர்கிறாய். சில நேரம் நின்று பார்க்கிறாய். சில நேரம் மூச்சு எடுக்கிறாய். ஆனால் நீ திரும்பி ஓடவில்லை. அந்த தொடர்ச்சியே போதும். இப்போது நீ உன்னோடு இருக்கிறாய். முழுமையாக, உண்மையாக, அமைதியாக. அந்த இருப்பு தான் உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். உறிஞ்சிக் கொண்டிருந்தார்கள் என்பதை நீ மெதுவாக உணர்வாய். அந்த உணர்வு உனக்கு கசப்பை தராது. மாறாக உன் மனத்தை சுத்தமாக்கும். இனிமேல் உன் சக்தி எங்கே செல்கிறது என்பதை நீ கவனிக்க ஆரம்பிப்பாய். அந்த கவனமே அம்மன் காப்பின் இன்னொரு வடிவம். உன் வாழ்க்கையில் இனிமேல் சில விஷயங்கள் தானாக சரியாகும். நீ ஓடி ஓடி முயற்சி செய்யாமல் இருந்தாலும் சரி, சில கதவுகள் நீ தட்டாமலே திறக்கும்.
சில சிக்கல்கள் நீ பேசாமலே கரையும். அதற்கு காரணம் உன் உள்ளத்தில் உருவான அமைதி. அந்த அமைதி தான் அம்மன் அருள் வேலை செய்யும் இடம். நீ முன்பு செய்த தவறுகளை நினைத்து இனிமேல் உன்னை தண்டிக்க மாட்டாய். அவை உன்னை இங்கே கொண்டு வந்த படிகள் என்பதை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த ஏற்றுக்கொள்ளுதலே உன் மனத்தின் பாரத்தை குறைக்கும். பாரம் குறைந்த மனத்தில் தான் அருள் தங்கும். உன் உடலும் உன் மனமும் இனிமேல் உன்னிடம் மென்மையாக பேச ஆரம்பிக்கும். சோர்வு வந்தால் அதை மறைக்க மாட்டாய். ஓய்வு தேவை என்றால் அதை மறுக்க மாட்டாய். அந்த நேர்மையான கவனம் தான் உன்னை நீண்ட காலம் பாதுகாப்பாக வைத்திருக்கும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் சோதனைகள் கூட வேற மாதிரி இருக்கும். அவை உன்னை உடைக்க வராது. உன்னை சோதித்து உயர்த்த வருமே தவிர. அந்த உயர்வு வெளியில் பெரியதாக தெரியாமல் போகலாம். ஆனால் உன் உள்ளத்தில் அது உறுதியாக பதியும். நீ இனிமேல் உன் கனவுகளை பேசும்போது பயப்பட மாட்டாய். அவை சாத்தியமா இல்லை என்ற சந்தேகம் உன்னை நிறுத்தாது. நீ கனவு காணும் தைரியமே அம்மன் உன்னோடு இருப்பதற்கான அடையாளம். அந்த தைரியம் தான் உன் பாதையை விரிவாக்கும். உன் வாழ்க்கையில் இனிமேல் சில மனிதர்கள் மெதுவாக விலகலாம். அதில் வருத்தப்பட வேண்டாம். அவர்கள் உன் பயணத்தின் ஒரு கட்டம் வரை தான் வந்தவர்கள். அடுத்த கட்டத்திற்கு நீ தனியாக இல்லை. அம்மன் உன்னோடு நடக்கிறாள். உன் மனம் இனிமேல் அமைதியை வெளியில் தேடாது. அது உள்ளே நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது. வெளியில் எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் உள்ளே ஒரு நிம்மதி இருக்கும். அந்த நிம்மதி தான் உன்னை எந்த சூழ்நிலையிலும் நிலைநிறுத்தும். நீ இனிமேல் உன் வாழ்க்கையை பிறரின் கண்களால் பார்க்க மாட்டாய். உன் மதிப்பை அவர்களின் பாராட்டால் அளவிட மாட்டாய். உன் உள்ளம் சொல்வதே உன் அளவுகோல். அந்த அளவுகோல் தான் உண்மையானது. உன் நினைவுகள் இனிமேல் உன்னை காயப்படுத்தாது. அவை உன்னை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களாக மாறும். நீ எங்கே தளர்ந்தாய், எங்கே எழுந்தாய், எங்கே உன்னை காப்பாற்றிக் கொண்டாய், அந்த எல்லா நினைவுகளும் உன் ஞானமாக மாறும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் நாட்களில் சின்ன சின்ன அதிசயங்களை நீ கவனிப்பாய். சரியான நேரத்தில் கிடைக்கும் உதவி, தேவையான நேரத்தில் வரும் அமைதி, எதிர்பாராத இடத்தில் இருந்து வரும் நம்பிக்கை, இவை எல்லாம் அம்மன் காப்பு உன்னை சுற்றி வேலை செய்கிறதற்கான அடையாளங்கள். நீ இனிமேல் உன்னை குறைத்து பேச மாட்டாய். உன் உள்ளத்தில் ஒரு மரியாதை உருவாகியிருக்கிறது. அந்த மரியாதை உன்னை உயரமாக பேச வைக்காது, ஆனால் உறுதியாக பேச வைக்கும். அந்த உறுதி தான் உன் அடையாளம். உன் வாழ்க்கை இப்போது ஒரு புதிய ஓட்டத்தில் நகர்கிறது. அவசரமில்லை, அழுத்தமில்லை, ஓட்டம் இருக்கிறது. ஆனால் அதில் ஒரு ஒழுங்கு இருக்கிறது. அந்த ஒழுங்கு தான் அம்மன் அருள் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்த மாற்றம்.
நீ இனிமேல் உன் சுமைகளை எல்லாம் ஒரே நாளில் இறக்க முயற்சிக்க மாட்டாய். தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவாய். அந்த விடுவிப்பில் தான் உன் உள்ளம் லேசாகும். லேசான உள்ளத்தில் தான் அருள் நிறைந்திருக்கும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் அமைதி சோம்பல் அல்ல. அது விழிப்பு. அது உன்னை உண்மையாக பார்க்க வைக்கும். உன் தேவைகள் என்ன? உன் எல்லைகள் என்ன? உன் ஆசைகள் எவை? அந்த தெளிவு தான் உன் பாதையை நேராக்கும். நீ இனிமேல் உன் வாழ்க்கையை பயந்து வாழ மாட்டாய். எச்சரிக்கையோடு வாழ்வாய். அந்த எச்சரிக்கை பயம் அல்ல, அது அறிவு. அந்த அறிவு தான் அம்மன் காப்பு உனக்குள் உருவாக்கும் பரிசு. இந்த வீடியோ உனக்கான அறிகுறி என்பதற்கு காரணம் நீ இப்போது பெற தயாராக இருக்கிறாய். நீ தாங்கிய வலி உன்னை தாழ்த்தவில்லை. அது உன்னை மென்மையாகவும் வலிமையாகவும் மாற்றியுள்ளது. அந்த மாற்றத்தை அம்மன் பார்த்தாள். அதனால் தான் இன்று காப்பு உன்னை சூழ ஆரம்பித்திருக்கிறது. இன்று முதல் நீ எங்கே போனாலும் அந்த காப்பு உன்னோடு வரும். நீ பேசினாலும் பேசாவிட்டாலும், நீ நம்பிக்கை கொண்டாலும் கொண்டாவிட்டாலும், அம்மன் உன்னை கைவிட மாட்டாள். அந்த உறுதி தான் இப்போது உன் வாழ்க்கையின் அடிப்படை. நீ அமைதியாக இரு. உன் சுவாசத்தை உணரு. உன் உள்ளத்தை கேள். உன் வாழ்க்கை இப்போது பாதுகாப்பில் இருக்கிறது. அம்மன் காப்பு இன்று முதல் உன்னை சூழ்ந்திருக்கிறது. அது மெதுவாக, ஆழமாக, உறுதியாக, உன் வாழ்க்கை முழுவதும். இந்த பாதுகாப்பின் உண்மை அர்த்தம் உனக்கு நாளுக்கு நாள் தெளிவாகும். முன்பு நீ சில விஷயங்களை பிடித்து வைத்திருந்தாய். அது உனக்கு வலியை கொடுத்தாலும் விட முடியாமல் இருந்தாய். இப்போது அவை உன் கையிலிருந்து தானாக சரிந்து விழும். நீ முயற்சி செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. காரணம் உன் உள்ளம் இப்போது விடுவிக்க தயாராக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் நாட்கள் எல்லாம் இனிமையாக மட்டும் இருக்காது. சில நாட்கள் அமைதியாக இருக்கும். சில நாட்கள் சோதனையாக இருக்கும். ஆனால் எந்த நாளும் உன்னை தனியாக விடாது. ஒவ்வொரு நாளிலும் ஒரு பாதுகாப்பு உணர்வு உன்னோடு இருக்கும். அந்த உணர்வு தான் உன்னை தளராமல் வைத்திருக்கும். நீ இனிமேல் உன் மனதில் தோன்றும் உணர்வுகளை எதிர்க்க மாட்டாய். கோபம் வந்தால் அதை புரிந்து கொள்வாய். வருத்தம் வந்தால் அதை ஒதுக்க மாட்டாய். அந்த உணர்வுகளை கவனிப்பதன் மூலம் தான் நீ உன்னை ஆள கற்றுக்கொள்கிறாய். அந்த ஆளுமை தான் உன் வாழ்க்கையை ஒழுங்காக மாற்றுகிறது. உன் வாழ்க்கையில் இனிமேல் சில மனிதர்கள் உன் அமைதியை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். முன்பு உன்னை எளிதில் உசுப்பிவிட முடிந்தது. இப்போது அது முடியாது. காரணம் உன் உள்ளம் இனிமேல் வெளியில் நடக்கும் விஷயங்களுக்கு அடிமையாக இல்லை. அது உன் உள்ளத்திலிருந்து வழிநடத்தப்படுகிறது. நீ இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் காரணம் தேடி உன்னை குழப்பிக்கொள்ள மாட்டாய்.
சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்காது. அந்த ஓட்டத்தை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த ஏற்றுக்கொள்ளுதலே உன் மனத்தின் பெரிய வெற்றி. உன் உடலில் இனிமேல் ஒரு லேசான தன்மை உருவாகும். முன்பு இருந்த பதட்டம் மெதுவாக குறையும். மூச்சு சீராகும். தூக்கம் ஆழமாகும். இந்த மாற்றங்கள் எல்லாம் நீ கவனிக்காமலே நடக்கும். ஆனால் அவை உன் வாழ்க்கையின் தரத்தை மாற்றும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் ஆசைகள் எல்லாம் உன்னை இழுத்துச் செல்லாது. அவை உன்னை வழிநடத்தும். எது உனக்கு தேவை என்று உன் உள்ளம் தெளிவாகச் சொல்வது போல இருக்கும். அந்த தெளிவு தான் உன்னை தவறான இடங்களில் இருந்து காப்பாற்றும். நீ இனிமேல் உன் வாழ்க்கையை அவசரமாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஓட மாட்டாய். எதுவும் தாமதமாகவில்லை என்பதை நீ உணர ஆரம்பித்திருக்கிறாய். உனக்கான நேரம் உனக்கே வரும். அந்த நம்பிக்கை தான் உன்னை அமைதியாக வைத்திருக்கிறது. உன் உறவுகளில் இனிமேல் நீ உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த மாட்டாய். ஆனால் அவற்றுக்கு அடிமையாகவும் இருக்க மாட்டாய். அந்த சமநிலை தான் உன்னை மதிப்புடன் வாழ வைக்கும். நீ உன்னை மதிக்கும் போது உலகமும் உன்னை மதிக்கும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் பிரச்சனைகள் கூட உன்னை பயமுறுத்தாது. அவை தீர்வு தேடி வருவதாகவே தோன்றும். காரணம், உன் உள்ளத்தில் தீர்வு காணும் சக்தி உருவாகியிருக்கிறது. அந்த சக்தி தான் அம்மன் காப்பின் ஆழமான வேலை. நீ இனிமேல் உன் வாழ்க்கையை பின்திரும்பி பார்த்தாலும் வருத்தம் மட்டும் வராது. நன்றி கூட வரும். அந்த நன்றி தான் உன்னை முழுமையாக்கும். நீ அனுபவித்த எல்லாவற்றுக்கும் ஒரு அர்த்தம் இருந்தது என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் இனிமேல் சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் உன்னை அதிகமாக மகிழ்விக்கும். ஒரு அமைதியான மாலை, ஒரு சுத்தமான சுவாசம், ஒரு உண்மையான சிரிப்பு. இந்த சின்ன தருணங்கள் தான் உன் உள்ளத்தை நிரப்பும். நீ இனிமேல் உன் மனத்தை யாரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் உண்மை உனக்கு போதும். அந்த உண்மை தான் உன்னை நேராக வைத்திருக்கும். நேராக நடக்கும் மனிதனை எந்த சக்தியும் எளிதில் வளைத்துவிட முடியாது. உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் அமைதி சோம்பல் அல்ல. அது விழிப்புணர்வு. நீ எங்கே நிற்கிறாய், எங்கே செல்ல வேண்டும், எதை விட வேண்டும், இந்த எல்லாவற்றையும் நீ மெதுவாக உணர்வாய். நீ இனிமேல் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் நல்லதை சந்தேகிக்க மாட்டாய். இது நிலைக்குமா என்ற பயம் உன்னை கெடுக்காது. நீ கிடைத்ததை வாழ கற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த வாழ்வதே மிகப்பெரிய அருள். உன் வாழ்க்கை இப்போது ஒரு பாதுகாப்பான ஓட்டத்தில் இருக்கிறது.
சில சமயம் நீ அதை உணர்வாய். சில சமயம் உணரமாட்டாய். ஆனால் அந்த ஓட்டம் நிற்காது. அம்மன் காப்பு உன்னை சுற்றி இருக்கிறது என்பதன் உண்மை இதுதான். நீ இனிமேல் உன்னை இழந்து வாழ மாட்டாய். நீ உன்னோடு வாழ ஆரம்பித்திருக்கிறாய். அந்த வாழ்வே உன் வாழ்க்கையின் பெரிய மாற்றம். அந்த மாற்றம் சத்தமில்லாமல் நடக்கிறது. ஆனால் அதன் தாக்கம் உன் வாழ்க்கை முழுவதும் இருக்கும். அமைதியாக இரு. உன் உள்ளம் நிம்மதியாக இருக்கட்டும். உன் பாதை பாதுகாப்பாக இருக்கிறது. நீ கவலைப்பட வேண்டிய காலம் மெதுவாக முடிவடைகிறது. நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை இனிமேல் அம்மன் காப்புக்குள் தான். அந்த அமைதி அவர்களுக்குள் ஒரு மரியாதையை உருவாக்கும். உன்னிடம் பேசும் விதம் மாறும். உன்னிடம் நடக்கும் விதம் மாறும். நீ அதை கோரவில்லை. நீ அதை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அது உன்னிடம் தானாக வந்து சேரும். காரணம், நீ உன்னை மதிக்க ஆரம்பித்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் பாதைகள் எல்லாம் நேராக இருக்காது. சில வளைவுகள் இருக்கும். சில தாமதங்கள் இருக்கும். ஆனால் அந்த வளைவுகளும் தாமதங்களும் உன்னை தவறான இடத்திற்கு அழைத்துச் செல்லாது. அவை உன்னை பாதுகாப்பாக சரியான இடத்திற்கு கொண்டு சேர்க்கும். அந்த நம்பிக்கை தான் உன் பயணத்தை இனிமையாக்கும். உன் உள்ளம் இனிமேல் எதிர்ப்புகளை பயமாக பார்க்காது. அவை உன்னை சோதிக்க அல்ல, உன்னை தெளிவாக்க வந்தவை என்பதை நீ உணர ஆரம்பித்திருக்கிறாய். அந்த உணர்வே உன்னை உறுதியாக நிற்க வைக்கும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் வெற்றிகள் உன்னை பெருமிதப்படுத்தாது. அவை உன்னை பணிவாக வைத்திருக்கும். அந்த பணிவு உன்னை சிறியதாக மாற்றாது. அது உன்னை உயரமாக்கும். உயரம் சத்தமாக இருக்க வேண்டியதில்லை என்பதை நீ புரிந்து கொண்டிருக்கிறாய். உன் மனம் இனிமேல் ஒவ்வொரு நாளையும் ஒரு சுமையாக ஏற்றுக்கொள்ளாது. அது ஒரு வாய்ப்பு, ஒரு சுவாசம், ஒரு புதிய அனுபவம் என்று பார்க்கும். அந்த பார்வை தான் உன் வாழ்க்கையை நிறைவாக்கும். உன் உறவுகளில் இனிமேல் நீ உண்மையாக இருப்பாய். பிடிக்காததை பிடிக்கும் போல நடிக்க மாட்டாய். உன்னை காயப்படுத்திய இடங்களில் நீ மௌனம் தேர்வு செய்வாய். அந்த மௌனம் பலவீனம் அல்ல, அது புத்திசாலித்தனம். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் சின்ன சின்ன சந்தோஷங்கள் உன்னை ஆழமாக தொடும். பெரிய விஷயங்கள் நடந்தால்தான் மகிழ்ச்சி என்ற எண்ணம் மெதுவாக உன்னிடம் இருந்து விலகும். ஒரு அமைதியான காலை, ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு சுமையில்லா இதயம், இதுவே போதுமானதாக தோன்றும். உன் உள்ளம் இனிமேல் உன்னை விரட்டாது.
அது உன்னோடு நடக்கும். நீ நின்றால் அது நின்று காத்திருக்கும். நீ நடந்தால் அது உன்னோடு சேர்ந்து நடக்கும். அந்த இணைப்பு தான் நீண்ட கால அமைதியின் அடையாளம். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் கஷ்டங்கள் கூட உன்னை உடைக்காது. அவை உன்னை மென்மையாக மாற்றும். மென்மை என்பது பலவீனம் அல்ல என்பதை நீ இப்போது புரிந்து கொண்டிருக்கிறாய். மென்மையான மனம் தான் நீண்ட காலம் நிலைக்கும். உன் நினைவுகள் இனிமேல் உன்னை குற்றம் சொல்லாது. அவை உன்னை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களாக மாறும். நீ கடந்து வந்த பாதை எளிதானது அல்ல என்பதை நீ உணர்வாய். அந்த உணர்வே உன்னை உன்னோடு பெருமை கொள்ள வைக்கும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் முடிவுகள் நீண்ட யோசனைகளால் அல்ல, உள்ளத்தின் தெளிவால் வரும். அந்த தெளிவு உன்னை குழப்பாது. அது உன்னை நேராக வைத்திருக்கும். உன் மனம் இனிமேல் தேவையில்லாத ஒப்பீடுகளை விட்டுவிடும். யாரோ எங்கே இருக்கிறார்கள் என்பதை விட நீ எங்கே இருக்கிறாய் என்பதை உணர்வதே முக்கியம் என்பதை நீ புரிந்து கொண்டிருக்கிறாய். அந்த புரிதலே உன் அமைதியின் அடிப்படை. உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் மாற்றங்கள் மெதுவாக நடக்கும். ஆனால் அவை நிலைத்திருக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை உன்னை நோக்கி மெதுவாக நகர்கிறது. அந்த நகர்வு உன்னை பயமுறுத்தாது. அது உன்னை நிம்மதிப்படுத்தும். உன் உள்ளம் இனிமேல் உன்னை கைவிடாது. நீ சோர்ந்தாலும், நீ அமைதியாக இருந்தாலும், நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும், அது உன்னோடு தான் இருக்கும். அந்த துணை தான் உன் மிகப்பெரிய அருள். அம்மன் காப்பு என்பது வெளியில் இருந்து வரும் ஒரு பாதுகாப்பு அல்ல. அது உன்னுள் உருவான ஒரு நிலை. அந்த நிலை உன்னை எந்த சூழ்நிலையிலும் காத்து நிற்கும். நீ இப்போது பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ வழிநடத்தப்படுகிறாய். நீ கைவிடப்பட மாட்டாய். அமைதியாக இரு. உன் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டில் திரும்பி வந்திருக்கிறது. மெதுவாக, உறுதியாக, நம்பிக்கையோடு. இந்த பயணம் இனிமேல் உன்னை சிதைக்காது. அது உன்னை முழுமையாக்கும். இந்த முழுமை உன் வாழ்க்கையில் ஒரு புதிய மென்மையை கொண்டு வருகிறது. அந்த மென்மை உன்னை பலவீனமாக்கவில்லை. அது உன்னை உணர்வோடு வாழ கற்றுக் கொடுக்கிறது. நீ இப்போது சிரிக்கும் விதம் கூட மாறியிருக்கும். அந்த சிரிப்பு வெளியில் காட்டுவதற்கானது அல்ல. அது உன் உள்ளம் நிம்மதியாக இருப்பதின் அடையாளம். உன் மனம் இனிமேல் யாரையும் பிடித்து நிறுத்த முயற்சிக்காது. போக வேண்டியவர்கள் போவார்கள் என்பதை நீ அமைதியாக ஏற்றுக்கொள்கிறாய். வரவேண்டியவர்கள் தானாகவே வருவார்கள் என்ற நம்பிக்கை உன்னுள் உருவாகியுள்ளது. இந்த விடுதலை தான் உன் மனதை இலகுவாக்குகிறது. உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் சின்ன சின்ன அமைதியான தருணங்கள் நீண்ட காலம் நினைவில் நிற்கும்.
ஒரு மாலை நேர காற்று, ஒரு தனியான நிமிடம், ஒரு ஆழமான மூச்சு, இவையெல்லாம் உனக்கு பெரும் ஆறுதலாக மாறும். நீ இப்போது வாழ்க்கையை உணர்ந்து வாழ ஆரம்பித்திருக்கிறாய். உன் உள்ளம் இனிமேல் யாரிடமும் பாசத்தை வற்புறுத்தாது. பாசம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்வாய், இல்லையெனில் அமைதியாக இருப்பாய். இந்த சமநிலை தான் உன் உறவுகளை சுத்தமாக வைத்திருக்கும். உன்னை காயப்படுத்திய இடங்களில் நீ இனிமேல் உன்னை பாதுகாப்பாய். உன் நினைவுகள் இனிமேல் உன்னை பின்னோக்கி இழுக்காது. அவை உன் பயணத்தை நினைவூட்டும் அடையாளங்களாக மாறும். நீ விழுந்த இடங்களும் எழுந்த இடங்களும் எல்லாம் உன் கதையின் ஒரு பகுதியாக மாறியிருக்கின்றன. அந்த கதை இனிமேல் உனக்கு பெருமை தரும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் அமைதி நீண்ட காலம் நிலைக்கும். காரணம் அது சூழ்நிலை சார்ந்தது அல்ல. அது உன் உள்ள நிலை சார்ந்தது. சூழ்நிலை மாறினாலும் உன் உள்ளம் தளராது. இந்த உறுதி தான் உன்னை நிலைநிறுத்தும். உன் மனம் இனிமேல் தேவையில்லாத பயங்களை உருவாக்காது. அது உண்மையான எச்சரிக்கைகளை மட்டும் கேட்கும். அந்த தெளிவு உன்னை பாதுகாப்பாக வைத்திருக்கும். நீ இப்போது உன் உள்ள குரலை நம்ப ஆரம்பித்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் முயற்சிகள் உன்னை சோர்வடையச் செய்யாது. தோல்வி வந்தாலும் அது உன்னை உடைக்காது. வெற்றி வந்தாலும் அது உன்னை மயக்காது. இந்த சமநிலை தான் உன் வளர்ச்சியின் அடையாளம். உன் உறவுகளில் இனிமேல் நீ அதிகம் விளக்கம் சொல்ல மாட்டாய். உன்னை புரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். புரியாதவர்கள் விலகுவார்கள். அந்த விலகல் உனக்கு இப்போது வலி தரவில்லை. அது உனக்கு இடம் தருகிறது. உன் உள்ளம் இனிமேல் உன்னை அவசரப்படுத்தாது.